ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல ஒரே நாளில் தலைகீழாக மாறிய Super Singer eleven நிகழ்ச்சியோட ஓட்டு முடிவு, அதாவது முதல் இடத்தில் இருந்த சரண்ராஜாவை பின்னுக்கு தள்ள சம்பவம் செய்த போட்டியாளர்கள். தற்போது பத்து போட்டியாளர்களுக்கான ஓட்டிங் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த பத்து போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, ஸோ இன்னைக்கான ஓட்டு முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் சரண்ராஜாவை எந்த போட்டியாளர் முந்திருக்கிறாங்க, ஸோ தற்போது வரைக்கும் சரண்ராஜா இவங்க எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான பத்தாவது இடத்துல அன்பென்சன் இருக்கிறாங்க. இவங்க நான்காயிரத்து முன்னூத்தி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒன்பதாவது இடத்துல பாலப்பிரியா இருக்கிறாங்க. இவங்க நான்காயிரத்து எட்நூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல ஃபர்கன் இருக்கிறாங்க. இவங்க ஏழாயிரத்து நூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல அஃப்ரகாம் இருக்கிறாங்க. இவங்க பதினான்காயிரத்து எழுநூத்தி எண்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல தவசீல் இருக்கிறாங்க. இவங்க இருபத்தி ஆறாயிரத்து நானூத்தி இருபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க நான்காவது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஓராயிரத்து அறுநூத்தி தொண்ணூறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல நிகில் இருக்கிறாங்க. இவங்க எழுபத்தி ஒன்பதாயிரத்து இருபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. தொடர்ந்து முதல் இடத்தில் இருந்த சரண்ராஜா தற்பொழுது இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல சரண்ராஜா இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து நான்காயிரத்து நானூத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்தில் இருந்த திசாதனா தற்பொழுது முதல் இடத்துக்கு முன்னேறிக்கிறாங்க. அதாவது முதல் இடத்தில் திசாதனா இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து எண்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்போதுதான் Super Singer eleven நிகழ்ச்சிக்கான ஓட்டிங் வந்து பாத்தீங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஸோ சரண்ராஜாவோட ஓட்டு குறைய காரணம் என்ன? இந்த ஒரு ஓட்டு முடிவை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.